இந்திய அரசமைப்பு முகப்புரை. இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டினை இறையாண்மையும் சமநல சமுதாயமும் சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறையையும் அமைந்ததொரு குடியரசாக நிறுவவும், அதன் குடிமக்கள் அனைவரும் சமுதாய, பொருளியல், அரசியல், நீதி, எண்ணம், அதன் வெளியீடு, கோட்பாடு, சமய நம்பிக்கை, வழிபாடு இவற்றில் தன்னுரிமை, சமுதாய படிநிலை, வாய்ப்பு நலம் இவற்றில் சமமின்மை ஆகியவற்றை எய்திடச் செய்யவும், அவர்கள் அனைவரிடையேயும் தனி மனிதனின் மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தும் உடன் பிறப்புரிமையையும் வளர்க்கவும் உள்ளார்ந்த உறுதி உடையவராய் நம்முடைய அரசமைப்பு பேரவையில் 1949 நவம்பர் 26ஆம் நாளாகிய இன்று ஈங்கியதனால் இந்த அரசமைப்பினை ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். இன்றைய நாளோட சிறப்பு என்னென்னா, நம்மளுக்கு வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை வந்து டாக்டர் அம்பேத்கர், ராஜேந்திர பிரசாத் இவங்கெல்லாம் எழுதுனாங்க. எப்போ சுதந்திரத்துக்கு முன்னாலே எழுத ஆரம்பித்தாங்க. எழுதி சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் உடனே இது நடைமுறைக்கு வரலை. சுதந்திரம் நம்ம எப்போ அடைஞ்சோன்னு தெரியுமா? 1947ஆம் வருஷம் ஆகஸ்ட் 15 நம்ம சுதந்திரம் அடைஞ்சோம். சுதந்திரம் அடைஞ்சோம்னா நம்ம சட்டம்லாம் நடைமுறைக்கு வரல. 1949 இதே நவம்பர் 26 அன்றைக்கி தான் நம்ம இந்திய அரசமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. அந்த நடைமுறைக்கு வந்து இந்த இன்றைக்கி கூட 75 வருஷம் முடிஞ்சிருச்சு. அந்த 75 வருஷம் முடிஞ்சதுனால அந்த அரசியல் சட்டத்தில் முதல் பக்கத்தில் இப்போ நான் படித்தது தான் இருக்குது. இதை படித்து இன்றைக்கி காமிக்க சொல்லி எல்லாரும் உறுதிமொழி எடுத்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உறுதிமொழி எடுக்க வேண்டியதில்லை. இதை படித்து எல்லாத்துக்கும் இந்த அரசியலமைப்பு சட்டம்னா என்ன, உலகத்திலே ஒரு சமய சார்பற்ற நாடு அப்படின்ற வாக்கியம் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மட்டும்தான் இருக்குது. மற்ற அரசியல் சட்டமைப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதோட வேறுபாடாக இருக்கும். நம்ம தான் எழுதப்பட்ட அரசியல் சட்டத்தில் நம்ம லா ஆஃப் இந்தியா வந்து கையால் எழுதி அச்சுக்கு வந்தது. இவ்வளோ பெரிய நீளமான ஒரு அரசமைப்பு சட்டம் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது. சட்டத்தின் ஆட்சி தான் இந்தியாவில் நடக்குது. அது மாதிரி எல்லா மதத்தினரும் சமம் என்ற சட்டமும் இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்தியாவில் 100-150 கோடி மக்கள் இருந்தாலும் கூட நம்மளாம் இந்தியராக இருக்கிறதுல பெருமை கொள்ளணும். நம்மகிட்ட சாதி மதம் வேற்றுமை இருக்கக்கூடாது. எதுக்கு சட்டம் வச்சுருக்காங்கன்னா எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும், ஜாதி மதம் பேணக்கூடாது, எல்லாத்துக்கும் சம வாய்ப்பு கொடுக்கணுன்றதான் இந்திய அரசியல் சட்டத்தோட முக்கிய நோக்கம். அதை நாம் எல்லோரும் சட்டத்தின்படி நாம் நடந்து நம் இந்திய அரசுக்கும் நமக்கும் நம் நாட்டிற்கும் பெருமை சேர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.